நான் வேணும்னா உன் பொண்டாட்டியோட கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கவா? என்ன மன்னிச்சிருமா? உன் காலை காட்டு, கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
என்னம்மா இதெல்லாம்?
விடா. எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லி இவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான் இவளோட அண்ணன். அது உன் கண்ணுக்கு தெரியலையா?
இவனே தான் நடந்த எல்லாமே எனக்கு தெரியும், நான் தான் பொய் சொல்லிட்டேன்னு சொல்றானேமா. நீங்க புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து ஒரு உண்மையை மறைச்சா அது வெளியே தெரியாமலே போயிடுன்னு நினைச்சீங்களா?
டேய் செந்தில், நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? இருக்கிறத பத்தி பேசி பெருசு பண்ணாதடா இத.
இந்த வீட்ல மூத்தவன் நீ இருக்கும்போது உன்னை விட்டுட்டு செந்திலுக்கு முதல்ல கல்யாணம் பண்ணப்போ எங்க மனசு என்ன பாடுபட்டிருக்கும். சுத்தி உள்ளவங்கெல்லாம் என்னென்ன பேசியிருப்பாங்க. எப்படியாச்சும் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடணும்னு ஊரெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை முடிவு பண்ணி மண்டபத்துக்கு போனா பொண்ணு ஓடி போயிட்டான்னு சொன்னாங்க. உனக்கு அது ஞாபகம் இருக்கா சரவணா? ஆனா அதுக்கு காரணம் ஒண்ணு சொன்னாங்க. அவ படிச்ச பொண்ணா, அதனால படிக்காத மாப்பிளைய பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டான்னு சொன்னாங்க. படிச்சவங்கிற திமிர்ல ஒரு கல்யாணத்தையே நிறுத்துற அளவுக்கு ஒரு பொண்ணு வரானா அப்பேற்பட்ட படிப்பு ஏன் மருமகளுக்கு தேவையில்லைன்னு நான் நினைச்சேன். அதனாலதான் நான் படிக்காத ஒரு மருமகளை தேடினேன். என் மகனோட படிப்புக்கு ஏத்த மாதிரி எப்படி ஒரு பொண்ணு இவனுக்கு பொண்டாட்டியா வந்தா இவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு முடிவெடுக்கிற உரிமை எனக்கு இருக்காதா? நான் வீட்டை விட்டு வெளியில போக சொன்னவள நீ கைய புடிச்சு உள்ள கூட்டிட்டு வந்து இவ மேல எந்த தப்பும் இல்லைன்னு எப்ப சொன்னியோ, இனிமே இந்த வீட்டுல எனக்கு என்ன மரியாதை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இது வரைக்கும் நான் உன் பொண்டாட்டி கிட்ட நடந்துகிட்ட விதத்துக்காக என்ன மன்னிச்சிடுப்பா.
அத்தை.
அம்மா சந்தியா, நீ என்ன மன்னிச்சிடு.
அத்தை,
நான் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு
ஐயோ அம்மா,
அத்தை, அத்தை, என்ன அத்தை நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை.
கேட்டுக்கிறேன்.
நீங்க பெரியவங்க, உங்க வாயில இருந்து இப்படிலாம் வார்த்தை வரவே கூடாது அத்தை.
ஆஹா, ஐயோ, நீ இப்படி எல்லாம் சொல்லாதம்மா, சொல்லவும் கூடாது. உன் புருஷன் பெரிய ஆளுமா, அவன் தான் இங்க எல்லாமே.
அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா. நான் நான் எதுக்கும் விளக்கம் சொல்ல வரல. நாங்க ரெண்டு பேரும் செஞ்சது தப்பு தான். உங்ககிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும். பெரிய தப்பு பண்ணிட்டோம். எங்களை மன்னிச்சு ஏத்துக்கோங்கம்மா.
எங்களை மன்னிச்சிருங்க அத்தை, தெரியாம தப்பு பண்ணிட்டோம்
அம்மா அம்மா, நீங்க பெரியவங்க, உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிட்டா எங்க வாழ்க்கை நல்லா இருக்காதும்மா.
ஐயோ எப்பா, எழுந்துறீங்க, ரெண்டு பேரும் எழுந்துறீங்க, எந்திரிங்கப்பா. ஐயோ, உங்க ரெண்டு பேரையும் மன்னிக்கிற தகுதியெல்லாம் எனக்கு இல்லப்பா, எனக்கு இல்ல. ஏன் கால்ல விழுந்து எங்க பாவ கணக்கை ஏத்தாதீங்கப்பா.
அத்தை.
நீதான் பாவம், பத்து வருஷமா சம்பாதிச்சு இந்த குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்க. எங்க எல்லாருக்கும் சோறு போடுற. எப்படி பார்த்தாலும் சம்பாதிக்கிற நீதான் பெரியவன். அத மறந்துட்டு அவசரப்பட்டு ஐயோ வார்த்தையை விட்டுட்டேன்பா. வயசாயி போச்சு இல்லையா, அதனாலதான். இன்னும் இந்த குடும்பம் என்னோட கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்னு அந்த திமிர்ல நான் பேசிட்டேன். மன்னிச்சுக்கோங்க மேடம், நீங்களும் என்ன மன்னிச்சுக்கோங்க.
அத்தை,
இனிமே வாயை மூடிக்கிட்டு எப்படி ஒதுங்கி இருக்கணுமோ அப்படியே நான் இருந்துக்கிறேன். நீங்க பாட்டுக்கு கோபத்துல எங்களை வீட்டை விட்டெல்லாம் துரத்திடாதீங்க. அப்புறம் சோத்துக்கு தெரு தெருவா பிச்சை தான் எடுக்கணும்.
அம்மா
அத்தை,
உங்க அளவுக்கு எனக்கு படிப்பில்ல, அறிவில்ல, அதான் தப்பு தப்பா நடந்துகிட்டேன்.
அம்மா, இப்படிலாம் பேசி எங்களை உயிரோட கொல்லாதீங்கம்மா. நான் உங்களை என் உயிரை விட அதிகமா மதிக்கிறேம்மா. அம்மா, சந்தியாவும் அப்படிதாம்மா. அம்மா, அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா.
ஆமா அத்தை, எல்லா தப்பும் என்னோடதுதான், என்னோடது மட்டும்தான். இன்னைக்கு இவ்வளவு தூரம் நீங்க மனசு கஷ்டப்படுறதுக்கு காரணமே நான் தான் அத்தை. என்ன மன்னிச்சிருங்க அத்தை, மன்னிச்சிருங்க
ஐயோ இல்லம்மா வேண்டாம், நீ எதுக்குமா என்கிட்ட மன்னிப்பு கேக்குற?
அத்தை.
வேண்டாம் வேண்டாம். டேய், இன்னும் என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? இந்த வீட்டோட மூத்த மருமகளோட பையெல்லாம் எடுத்துட்டு போய் உள்ள வை.
ஐயோ
அந்த ஆட்டோ வேற வெளியில வெயிட் பண்ணுதுல்ல. போ. மயிலங்க, மயிலு இங்க இருக்கியா?
அம்மா,
வா, இத பாரு. இவங்க துணிய எங்கெங்க இருந்து எடுத்தியோ அங்கங்க சரியா மடிப்பு கலையாம வச்சிரு. ஆ அப்புறம் அது வேற குத்தமாயிடும். அப்புறம் மேடம் திட்டுவாங்க.
அத்தை,
மேடத்தோட புருஷன் அதை விட அதிகமாவே என்ன திட்டுவாரு.
அம்மா.
அத்தை.
நமக்கு எதுக்கு இதெல்லாம்?
ஆ, அப்புறம் ஆதி, மறக்காம நீ ஒரு காரியம் பண்ணணும். அதாவது மேடத்தோட அண்ணன் இருக்கிறாப்ல, அமெரிக்கால இருக்கிறாரே மணி, ஆ அவருக்கு ஃபோன் பண்ணி ஏற்கனவே எங்க அம்மா பேசுனது எல்லாமே போய் ஆ எல்லா தப்பும் எங்க அம்மா மேலதான், ஆ அம்மா அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிட்டாங்கன்னு சொல்லிடு. ஆ அவருக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடு, நானே மன்னிப்பு கேட்கிறேன்.
அம்மா, அம்மா,
ஐயோ வேண்டாம்ப்பா, போதும் போதும், நீ திருப்தியா இரு, எனக்கு அதுவே போதும்பா.
டேய் விடுறா, இப்ப நீ எதை பேசினாலும் அது வம்பளதான் முடியும். கொஞ்சம் அமைதியா இரு, பாத்துக்கலாம்.
ச்சே! எல்லாம் கை கூடி வர்ற மாதிரி இருந்துச்சு. இன்னையோட இவ கதைய ஒரு வழியா ஒழிச்சு கட்டிடலான்னு கணக்கு போட்டேன். இப்படி சொதப்பிருச்சே. ச்சே!
ஏன் எனக்காக இப்படி ஒரு பொய்ய சொன்னீங்க? நான் செஞ்ச தப்புக்கு உங்க மேல எதுக்கு பழி வரணும்? யாரு தப்பு செஞ்சாங்களோ அவங்க தான் தண்டனையை அனுபவிக்கணும், அதுதான் நியாயம். ஆனா நீங்க என்ன காப்பாத்த இத்தனை பேர் மத்தியில ஒரு பொய்ய சொல்லிட்டீங்க. இப்ப எல்லாரும் உங்களை தப்பா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கல்யாணத்துக்கு பிறகு நீங்க மாறிட்டுதான் சொல்றாங்க. முதல் தடவையா உங்களுக்கும் உங்க தம்பிக்கும் சண்டை நடக்குது. எல்லாம் என்னாலதான். பேசாம என்னை வெளியே போக விட்டுருக்கணும். இப்ப பாருங்க, என்னால நீங்க தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதா இருக்கு. ஏற்கனவே நான் சொன்ன ஒரு பொய்யால இந்த குடும்பத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துருச்சேன்னு நான் குற்ற உணர்ச்சியில இருக்கேன். நீங்க இப்ப எனக்காக இன்னொரு பொய்ய சொல்லி பழிய ஏத்துக்கிட்டு நிக்கிறீங்க. இந்த குற்ற உணர்ச்சியை நான் எங்க போய் தீர்ப்பேன் சொல்லுங்க? ஏன் இப்படி பண்ணீங்க?
என்ன என்ன பண்ண சொல்றீங்க? நான் வேற என்ன செஞ்சிருக்க முடியும்? நீங்க பேக்கை தூக்கிட்டு வெளியே போகும்போது என்ன வேடிக்கை பார்க்க சொல்றீங்களா? இல்ல வண்டியை பிடிச்சி வழி அனுப்பி வைக்க சொல்றீங்களா? நான் என்னங்க செஞ்சிருக்கணும்? நீங்களே சொல்லுங்க. உங்களுக்கு சமையல் தெரியாதது, நல்லா படிச்சிருக்கீங்கன்றது இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. இத்தனை நாளா நீங்க சொல்லாம மறைச்சிருக்கீங்க பாருங்க, அதுதான் பிரச்சனையே. அதுவும் என்கிட்ட கூட சொல்லாம விட்டீங்க பாத்தீங்களா, அதுதான் அதுதான் இன்னும் பிரச்சனை.
இன்னைக்கு எங்க அம்மா இவ்வளவு தூரம் கோவப்படுறாங்களே, அதுல எந்த நியாயமும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அத்தையோட கோவத்தை நான் புரிஞ்சுக்கிறேன்.
அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த படிப்பு, திறமை இது எல்லாத்தையும் விட ஒழுக்கம், உண்மை, இது ரெண்டும் தாங்க பெரிய தகுதின்னு நினைக்கிறாங்க. அப்படிதான் எங்க எல்லாருமே வளர்த்தாங்க. அவங்க மருமக கிட்டையும் அதை தான் எதிர்பார்க்கறாங்க. அந்த உண்மையும் ஒழுக்கமும் உங்ககிட்ட நிறையவே இருக்குங்க. ஆனா இந்த விஷயத்துல உங்க மனசுல என்னமோ ஒரு ஒரு இனம் புரியாத பயம், சொன்னா ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு எண்ணம். அதனால ஆரம்பத்துல இருந்தே யாரு கூடயுமே முகம் கொடுத்து பேசாம எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு ஒளிச்சு வச்சிருந்திருக்கீங்க. இந்த வெடிமருந்து குடோன்ல எல்லாத்தையும் போட்டு நிரப்பிக்கிட்டே வந்தா ஒரு கட்டத்துல வெடிச்சு சதறிடும். இன்னைக்கு அதுதான் நம்ம வீட்டுல நடந்திருக்கு. ஏங்க, நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்றேன். இன்னைக்கு எங்க அம்மா நடந்துகிட்ட விதம் உங்களுக்கு ஒரு வகையில ஆச்சரியமா கூட இருந்திருக்கலாம். படிச்ச மருமக வேணும்னு ஊர்ல எத்தனையோ பேர் தவம் கிடக்கும்போது இவங்க நம்ம படிச்சதையே ஒரு பெரிய குத்தமா சொல்றாங்களே, அதுக்காக நம்மளை வீட்டை விட்டு போக சொல்றாங்களேன்னு கூட தோணலாம்.
இல்லைங்க, அப்படி இல்லை. அவங்கள நான் புரிஞ்சுக்கிறேன்.
இன்னும் சரியா புரிஞ்சுக்க நான் ஒரு விஷயம் சொல்றேன். எங்க அம்மா படிக்கிறது தப்புன்னு நினைக்கிற ஆள் கிடையாது. பொண்ணுங்க படிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளும் கிடையாது. அப்படி நினைச்சா பார்வதி ஏன் படிக்க வச்சிருக்க போறாங்க? அவங்க என் விஷயத்துல ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே எனக்கு ஏற்பாடு பண்ண கல்யாணம் நான் படிக்கலைங்கிறத காரணமா வச்சு நின்று போச்சு. அதனால தன்னோட மகன் இன்னொரு வாட்டி அவமானப்படக்கூடாது, ஊருக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுங்கிறது அவங்களோட எண்ணம். அதனால தாங்க படிச்ச மருமகளே வேணான்னு முடிவு பண்ணாங்க. படிச்சவங்க எல்லாரும் தப்பா நடந்துக்கிறது இல்லைதான். நீங்களே கூட இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்துக்கிறதே இல்லை. ஆனா அவங்க மனசுல அப்படி ஒரு எண்ணம் ஆரம்பத்துல இருந்தே வந்துருச்சு. அதனால தான் இதில் ரொம்ப ரொம்ப குறிப்பா இருந்தாங்க.
எனக்கு எல்லாம் புரியுதுங்க.
புரிஞ்சு நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? என்கிட்ட நீங்க ஒரு வார்த்தை இதை பத்தி பேசியிருக்கணும். இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும். ஏங்க, நான் எத்தனை வாட்டி உங்ககிட்ட கேட்டிருப்பேன், மனசுக்குள்ள எதையோ வச்சிருக்கிற மாதிரி இருக்கு, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டேனா இல்லையா? ஏங்க சொல்லுங்க, கேட்டேனா இல்லையா?
கேட்டுங்க.
அப்பெல்லாம் ஏங்க சொல்லல?
ஆ, இதுதாங்க, இதுதான் உங்க பிரச்சனை. நெருக்கி பிடிச்சு கேட்டா இந்த மாதிரி அப்படியே அமைதியாயிடுறீங்க. அப்புறம் நான் என்னங்க பண்ண முடியும்? சரி ஓகே, இவங்களுக்கு இன்னும் நம்ம மேல நம்பிக்கை வரல, இன்னும் கொஞ்ச நாள் போட்டுன்னு நினைச்சுக்குவேன். அந்த கொஞ்ச நாள் வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு இங்க வந்து நிக்குது. இப்ப வரைக்கும் உங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரல.
அப்படி இல்லைங்க.
இல்லைங்க, நீங்க வெறும் வாய் வார்த்தையை சொல்றீங்களே ஒழிய உங்க மனசுல இருந்து எதுவும் பேசல. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்படி இருந்திருந்தா ஆரம்பத்துல என்கிட்ட உண்மையை சொல்லியிருப்பீங்க. அப்படி மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா ஏதோ ஒரு நேரத்துல எங்க அம்மா கிட்ட இதை பத்தி பேசி அவங்கள சமாதானப்படுத்தியிருப்பேன். குறைஞ்சபட்சம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்காம இருந்திருக்கும். எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு மொத்தமா இன்னைக்கு வெடிச்சிருச்சு. நீங்க மௌனமா இருக்கும் போதெல்லாம் சரி அம்மா அப்பா தவறிட்டாங்க, அண்ணா அண்ணி வேற பக்கத்துல இல்ல, ஏதோ ஒரு சோகத்துல இருக்காங்க போல இருக்குன்னு நினைச்சேன். அதனால்தான் உங்க ஃப்ரெண்டு அனிதாவை பார்க்கும்போது கூட அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போங்க, வந்து சந்தியாவை பார்த்துட்டு போங்கன்னு சொன்னேன். இப்படி நானா யூகிச்சுக்கிட்டேனே ஒழிய நீங்க எதையுமே என்கிட்ட சொல்லலைங்க. உங்களை பேச வைக்க நான் எத்தனையோ முயற்சி எடுத்தேன். ஆனா நீங்க வாயவே திறக்கல. ஒரு மனுஷன் அதுக்கப்புறம் என்னதான் செய்யறது? உங்க அண்ணன் ஏதோ ஒரு காரணத்துக்காக போய் சொல்லிட்டாரு. அது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா நீங்க இந்த வீட்டுக்கு வந்த ஒன்னு ரெண்டு நாளையே நான் படிக்காதவன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமேங்க. நான் ஸ்வீட்டு கடை தான் வச்சிருக்கேன், இந்த எம்பிஏ எல்லாம் படிக்கலன்னு தெரிஞ்சிருக்குமே. அப்பவாச்சும் நீங்க கேட்டிருக்கணும். ஏன் கேட்கல?
ஏன்னா எனக்கு பயமா இருந்துச்சுங்க. நான் உண்மையை சொல்லியிருந்தா என் அண்ணன் அண்ணி எல்லாரும் தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதா இருந்திருக்கும். என் அப்பா அம்மா என்னை வளர்த்த விதம் சரியில்லைன்னு அவங்களுக்கும் கெட்ட பேர் வந்திருக்கும். அதனாலதான் தெரிஞ்சும் பரவாயில்லன்னு மறைச்சு.
ம் அம்மா அப்பா அண்ணன் அண்ணி அவங்க மேல பொய் சொல் வந்துடக்கூடாதுன்னு அவங்க சொன்ன பொய்க்கு நீங்க பொறுப்பேற்றுக்கிட்டீங்க. கட்டுன பொண்டாட்டி வீட்டை விட்டு வெளியே போயிடக்கூடாதுன்னு நான் புது பொய் சொன்னேன். அவ்வளவுதாங்க வித்தியாசம். நீங்க எதை செஞ்சீங்களோ அதை தாங்க நானும் செஞ்சிருக்கேன். ஏன்னா நீங்க என்ன நம்பாம இருக்கலாம், ஆனா நான் உங்களை முழுசா நம்புறேன். நீங்க மனசறிஞ்சு எந்த பொய்யும் சொல்லன்னு நான் நம்புறேன். எங்க அம்மா மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் நீங்களா இருக்காதுன்னு நம்புறேன்.
ஏங்க, புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவுல நம்பிக்கை தாங்க முதல்ல. இந்த அன்பு காதெல்லாம் அப்புறம்தான். ஒருத்தர் மேல நம்பிக்கையே இல்லாம காதல் மட்டும் வரும்னு நினைக்கிறீங்களா? ம், சாத்தியமே இல்லைங்க. நாற்பது ஐம்பது வருஷம் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு முடிவு பண்ண பிறகு ஒருத்தங்களை நம்பாம இருந்தா எப்படிங்க? இந்த பொய் சொல்றது, உண்மையை சொல்றது, இதெல்லாம் கூட பெரிய விஷயமா நான் நினைக்கல. ஏன்னா நடைமுறை வாழ்க்கையில எல்லாருமே சில இடத்துல விட்டு கொடுத்து தான் வாழ்றோம். உண்மையை மட்டுமே பேசி பொழப்ப ஓட்டவே முடியாதுங்க. நாம மத்தவங்கள நம்பணும், மத்தவங்க நம்மளை நம்புற மாதிரி நடந்துக்கணும், அவ்வளவுதான். நேத்து வரைக்கும் சந்தியா போல ஒரு மருமக உண்டான்னு சொன்ன அம்மா இன்னைக்கு உங்களை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்? உங்க மேல வச்சிருந்த நம்பிக்கை உடஞ்சு போச்சு.
எனக்கு எல்லாமே புரியுதுங்க. நான் இப்பவே போய் அத்தை கிட்ட மன்னிப்பு கேக்குறேன்.
ஆ, வேண்டாங்க. அடுப்பு சூடா இருக்குன்னு தெரியும் போது அது அணையிற வரைக்கும் காத்திருந்தா ஆகணும். நீங்க போய் பேசினா அவங்க கோபம் ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்கு. முதல்ல நான் போய் பேசுறேன், நீங்க இங்கேயே இருங்க. ம்.
தப்பு பண்ணிட்டேன், ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னோட தயக்கம், பயம் எல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பத்தோட நிம்மதிய வாங்கிடுச்சு. நான் சொன்ன ஒரு பொய்யால இப்ப நானே அசிங்கப்பட்டு நிக்கிறேன். என் அண்ணன் என்னை ஏமாத்தினானா நான் இந்த குடும்பத்துல உள்ள ஒவ்வொருத்தரையும் ஏமாத்திருக்கேன். அதுவும் சரவணன் கேட்ட ஒரே கேள்விக்கு கூட என்கிட்ட பதில் இல்ல. அவரு பல தடவை என்கிட்ட எதுவா இருந்தாலும் மனசு விட்டு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. நான் தான் சொல்லாம விட்டுட்டேன். இப்ப எல்லாருக்கும் மத்தியில நானும் தலை குனிஞ்சு அவரையும் தலை குனிய வச்சுட்டேன். அண்ணா அண்ணி வேற என்ன நினைச்சிட்டு இருக்காங்களோ தெரியல, பயந்து போயிருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அத்தை ஃபோன் பண்ணி பேசினதோட இருக்கு. அதுக்கப்புறம் நடந்த எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. முதல்ல அவங்களுக்கு விஷயத்த சொல்லுவோம்.
எல்லாம் உங்களாலதான். நீங்க கரெக்டா இருந்திருந்தா எல்லாம் கரெக்டா இருந்திருக்கும். சொல்றதெல்லாம் கேட்காம. சந்தியா, என்னாச்சு? நீ எங்க இருக்க இப்போ?
நான் வீட்டுல தான் அண்ணி இருக்கேன். அத்தை உங்ககிட்ட போன்ல பேசும்போது நான் பக்கத்துல தான் இருந்தேன். சுத்தி எல்லாருமே இருந்தாங்க.
அவங்க திடுதப்புன்னு போன் பண்ணி பேசினதும் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்ப என்னாச்சு சந்தியா? உன் மாமியார் சமாதானம் ஆயிட்டாங்களா?
இல்ல அண்ணி, அவங்க கோவம் கொஞ்சம் கூட குறையல. இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இது வரைக்கும் பார்க்காத அத்தைய இன்னைக்கு நான் பார்த்தேன். அப்படி ஒரு கோவம் அவங்களுக்கு. ஆனா அதுல முழு நியாயம் இருக்கு.
சரி சரி சந்தியா, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப நிலைமை என்ன? அவங்க வேற வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுங்கிறாங்க.
அதுக்கு அவசியம் இல்ல அண்ணி. சரவணன் வந்து என்ன காப்பாத்திட்டாரு.
அவர் கூட போன்ல பேசும்போது ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா இருந்தாரே. அம்மா பேச்சுக்கு மறு பேச்சே இல்லையே.
ஆமா அண்ணி, எல்லாமே உண்மைதான். ஆனா நான் பெட்டியோட கிளம்பி வீட்டை விட்டு வெளியில போக போற நேரத்துல என்னை தடுத்து நிறுத்தி உள்ள கூட்டிட்டு போயிட்டாரு.
சரவணன் உன்னை உள்ள கூட்டிட்டு வந்தா உன் மாமியார் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்களா?
அங்கதான் அண்ணி பிரச்சனையே. அவர் என்ன கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்ல, சந்தியா படிச்சவங்கிற உண்மை எனக்கு ஏற்கனவே தெரியும். என்கிட்ட அவ எல்லாத்தையும் சொல்லிட்டா. நான் தான் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன்னு பொய் சொல்லிட்டாரு.
என்ன சந்தியா சொல்ற? நிஜமாவா? உன்னை காப்பாத்த அவரு போய் சொன்னாரா?
ஆமா அண்ணி, எல்லாமே இப்பதான் நடந்து முடிஞ்சது. இப்ப எல்லார் கோவமும் அவர் மேல போயிடுச்சு. முக்கியமா சரவண மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கிற அத்தை ரொம்ப மனவேதனையோட அவர்கிட்ட பேசினாங்க. அவ்வளவு ஒத்துமையா இருந்த குடும்பம் என்னால இப்படி சண்டை போட்டு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நினைக்கும் போது என்னால தாங்கிக்கவே முடியல அண்ணி. அதுவும் சரவணன் எந்த தப்புமே செய்யாம தண்டனையை அனுபவிக்கிறாரு. நீங்க எதுக்கு இதை ஏத்துக்கிட்டீங்கன்னு கேட்டா நான் உங்களை நம்புறேன்னு சொல்றாரு.
இந்த கெட்டதுலயே ஒரு நல்லதுன்னா சரவணன் உன் மேல எந்த அளவுக்கு நம்பிக்கையும் காதலும் வச்சிருக்காருன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டதுதான். பழிய தான் மேல ஏத்துக்கிட்டு உன்னை காப்பாத்திருக்காரு. தனியா வந்து என்கிட்ட முன்னாடியே ஏன் சொல்லலன்னு உரிமையா கோச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சரவணன் எல்லா வகையிலயும் ஒரு நல்ல மனுஷனா நடந்திருக்காரு.
அம்மாவையும் பையனையும் பிரிச்சுட்டனே, அந்த பாவம் எனக்கு வந்துருச்சு.
யாரோ ஒருத்தரா இருந்தா தானே பிரச்சனை. அம்மா புள்ள பகையெல்லாம் ஒரு வாரம் பத்து நாள் கூட தாங்காது.
அது அவ்வளோ சீக்கிரம் சரியாகும்னு எனக்கு தோணல.
என்னால பிரிஞ்ச அம்மாவையும் மகனையும் நானே ஒண்ணு சேர்த்து வைக்க போறேன். அதுதான் இந்த தப்புக்கு நான் செய்ய போற பிராயச்சித்தம்.
கண்டிப்பா பண்ணு சந்தியா, உன் மனசுக்கு எல்லாமே நல்லபடியா தான் நடக்கும். சரி, நான் வச்சிரவா?
ஏய் ஒரு நிமிஷம் சந்தியா, ப்ளீஸ் என்னை மன்னிச்சிட சந்தியா. கொஞ்சம்.
ம்.